வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் பாண்டிச்சேரியிலேருந்து மலர்விழி பேசுகிறேன். நான் முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நீம் கரோலி பாபாஜிக்கு நன்றி, ஜெய் ஆஞ்சநேயருக்கு நன்றி, ஐயாவை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு நன்றி, அந்த பெற்றோருக்கு மகனாக பிறந்த ஐயாவிற்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. நான் எப்படி இந்த ஏஎல்பி கிளாஸில் வந்தேன்னா, ஜனவரி எப்போ ஐயாவோட பேட்டியை வந்து பிஹைண்ட் நோட்ஸில் பார்த்தேன். ஐயா எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும், உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து என் மனசில் ஒரு ஆழ்ந்த தூண்டுதலை உண்டு பண்ணுச்சு. பிப்ரவரி மாதம் ஆன்லைனில் போகிறப்ப ஜோதிடம் படிக்க விருப்பம் தான் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு போட்டு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜை நான் பார்த்து அதில் காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து ஜோதிடம் படிக்க விரும்பினா உடனே ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அடுத்த நாளே ஜாயின் பண்ணி ஆரம்ப கல்வியை முடிச்சுட்டு உயர்கல்வியை முடிச்சிட்டேன். ஏஎல்பி பற்றி நம்ம சொல்லணுன்னா, ஐயா சொன்ன மாதிரி ஏஎல்பியில் வரதே ஒரு மாற்றம் தான். உள்ளே வந்த பிறகு ஏற்றம் முன்னேற்றம் தான். ஏன்னா ஏஎல்பியில் வந்தவங்க எல்லோரும் கேட்டாலும் எல்லோரும் அதை தான் சொல்லுவாங்க. இதில் வரத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், வந்த பிறகு எப்படி இருந்தேன் அப்படின்னு. முன் ஏஎல்பிக்கு முன் ஏஎல்பி பின்றப்ப எல்லோரோட வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் மாற்றத்தை உண்டு பண்ணுது. இதை வந்து வெளியிருந்து சொல்கிறதுக்கு இல்லை, இதில் அனுபவிச்சவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதனால் இதில் நாங்கள் வந்ததுனால தான் இதை நாங்கள் கூர்மையாக சொல்கிறோம். ஏஎல்பியில் வந்துட்டிங்கனாலே நம்ம வாழ்க்கையில் வெளிச்சம், மகிழ்ச்சி எல்லாத்துலேயும் நல்லது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். கிளாஸ் எடுத்த ஆசிரியர்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, நம்மளை சாந்தி தேவி அம்மா, உமா வெங்கட் அம்மா, சத்யநாராயண ஐயா, சாந்தகுமார் ஐயா எல்லாரும் கிளாஸ் வந்து மற்ற அனைத்து அம்மா ஐயாவும் உயர்நிலையில் வகுப்பெடுத்தாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த வகுப்பில் படிக்க மாணவர் எல்லாரும் படித்தவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க. அதனால் ஆசிரியர்கள் வந்து உயர் உயரத்தில் இருப்பாங்க. எங்கள் நிலை லெவலுக்கு இறங்கி வந்து படித்தவங்க படிக்காதவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ, எங்கள் நிலையில் இறங்கி வந்து சாதாரணமாக சிம்பிளாக ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிறப்ப எல்லாருக்கும் மனசுலையும் பதிகிற மாதிரி தான் ஒவ்வொரு கிளாஸும் இருக்கும். அனைத்து ஆசிரியர்களும் அந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம எத்தனை கேள்வி கேட்டாலும் ஒரே கேள்வியே அடுத்து எத்தனை மாணவர் கேட்டாலும் சலிக்காமல் முகம் சுளிக்காமல் சிரித்த முகத்தோடய பதில் சொல்லுவாங்க. அது பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அவங்க சொல்கிற விஷயம் வந்து என்ன சொல்ல வராங்கன்றது நம்ம வந்து மனசில் வந்து பதிகிற அளவுக்கு அவ்வளோ கிளியராக அவ்வளோ தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அது பெரிய விஷயம். எனக்கு குறிப்பாக சொல்லணுமா, சாந்தகுமார் ஐயா ஐயா வந்து யதார்த்தமாக எல்லோரும் நான் வந்து நமக்கு எப்படி நான் இப்படி தான் பார்ப்பேன், இப்படி தான் செய்யணும்னு யாரும் அவங்க செய்கிற தொழிலை எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஐயா வந்து நான் இப்படி பார்ப்பேன், இப்படி பார்க்கணும்னு எங்களுக்கு தூண்டுதலாக வந்து இப்படி செய்யணுன்ற ஒரு வழிமுறையை சொன்னார். ஒரு ஜாதகம் வந்தால் அதை எப்படி நீங்கள் வாங்குவீங்க, எப்படி அவங்க என்ன கேள்வி கேட்க வராங்க, எப்படி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெளிவாக, விளக்கமாக, யதார்த்தமாக, சாதாரணமாக, சிம்பிளாக சொல்லிவிடு ஐயா. அதனால் நான் வந்து ஐயாவோட மாணவி என்று சொல்கிறத விட ஐயாவோட ரசிகை ஆகிட்டேன். ஐயா உங்களை சாந்தகுமார் ஐயாவோட ரசிகைன்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா ஐயா பேச வந்துட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். நான் வந்து ஆன்லைன் கிளாஸில் நிறைய வந்து பேசுனது கிடையாது. ஒன்லி கிளாஸ் வகுப்பு மட்டும்தான் அட்டன் பண்ணும். மூணு தடவை தான் ஐயா பேசியிருக்கேன். உங்ககிட்ட பேசுனதில்லை. உமாதேவி அம்மா கிட்டேயும் ஐயா கிட்ட கடைசி நாள் ஐயா கிட்ட ஆசான் ஐயா கிட்ட மட்டும்தான் பேசியிருக்கேன். அதனால் என்ன உங்களுக்கு தெரியுமான்றது தெரியலை. எப்படியா இருந்தாலும் உங்களை எல்லாம் சந்திக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. இப்போ நான் வந்து உயர்நிலை முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து வேறு லெவல், அடுத்த கிளாஸ் எதுவாக இருந்தாலும் அடுத்த வகுப்பு ஒவ்வொன்றா படித்து ஏஎல்பி ஃபேமிலிக்குள்ளே என்னை அர்ப்பணிச்சுக்கணும், உங்களோட நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் ரேக்கி ஹீலர் ஆரம்ப கல்வி தான் ஏன் படித்தேன். அடுத்தது வந்துட்டு வந்து வேதாத்திரி மகரிஷியோட மனவள மையத்தில் பயிற்சி எடுத்தேன். அதுவும் ஆரம்பம் தான். அதில் எனக்கு ரொம்ப அடுத்தது படிக்கணும்னு தோணலை. ஆனால் ஏஎல்பியில் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி படித்து இதில் எல் எவ்வளோ எல்லாம் உங்கள் கூடயே இருக்கணும், அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் படித்து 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 இன்னும் அதாவது ஏஎல்பியில் ஒரு ஆசிரியர் உங்கள் லெவலுக்கு நானும் ஆசிரியர் ஆகணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்கய்யா, பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் என்கிட்ட ஒரு ஜாதகம் வந்தால் சாந்தகுமார் சொன்ன மாதிரி வாங்கி ஒரு நாள் வச்சு எல்லாத்தையும் தெளிஞ்சிட்டு எங்கள் கோச் ஐயா செந்தில்குமார் ஐயா கிட்ட நான் கன்சல்ட் பண்ணிப்பேன். ஐயா இது இப்படி இப்படி சொல்லலாமா? ஏன்னா நம்ம ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி ஐயா சொல்லியிருக்காங்க, அது அவங்க வாழ்க்கை. நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கறது ஒரு வாழ்க்கை, அதை நம்ம கிளியராக பார்க்கணும், பார்த்து சொல்லணுன்றது. அதனால் நம்ம எதுலையும் அதில் கரெக்டாக இருக்கணுன்றதுக்கோசம் என்னோடய கோச் ஐயா செந்தில்குமார் ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் வச்சு, ஐயா இப்படி இப்படி இருக்குது கரெக்டாக ஐயா அப்படின்னு கேட்டுட்டு, செந்தில்குமார் எங்கள் கோச் செந்தில்குமார் ஐயா வந்து அர்ப்பணா எப்போ ஃபோன் பண்ணாலும் வாங்கம்மான்னு எப்பயுமே சிரித்த முகத்தோடு தான், முகம் நான் பார்க்கலனாலும் அவங்க பேசுகிறப்பே தெரியும் இல்லைங்களா, ஒரே சிரிச்சு வாங்கம்மா இன்றைக்கி என்ன கிளாஸ் எடுத்தாங்க, இன்றைக்கி என்ன படிச்சீங்க, உங்களுக்கு என்ன வேணும், எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லுவாங்க. அதனால் ஐயா கிட்ட ஜாதகத்தை இந்த இன்றைக்கி இந்த ஜாதகம் பார்த்தையா இந்த இந்த மாதிரி இருக்குதுயா, இந்த பலன் இப்படி சொல்லலாமான்னு கேட்டுட்டு ஐயா கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன் ஐயா. ஏன்னா இன்னும் நமக்கு இன்னும் அனுபவம் நிறைய வரணும். அதனால் நான் வாங்கிட்டு அது ஜாதகம் சொன்னதுக்கு நான் வந்து அவங்கக்கிட்ட அவங்க சன்மானமும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது சன்மானம் வாங்குறது வந்து அதிகமோ கம்மியோ பற்றி இல்லையா, நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்லி நம்ம கையில் ஒரு சன்மானம் கிடைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம ஏஎல்பியில் வந்துட்டு நம்மளும் நாலு பேர் சொல்கிறோம், அவங்க அதில் திருப்தி படணும், சந்தோஷப்படணும். அவங்க வாழ்க்கைக்கான இதை வழியை நம்ம சொல்கிறோன்றப்ப அவங்க வாழ்க்கையில் நம்மளும் ஒரு அதாவது தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக ஐயா எங்களை ஆக்கியிருக்காருன்றப்ப அனைத்து புகழும் அருணாச்சலேஸ்வரா அண்ணாமலையார் நான் சொல்கிற மாதிரி இந்த ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் அனைத்து புகழும் எங்கள் ஆசான், எங்கள் கலியுக சித்தர், கலியுக யோகி எங்களுடைய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தான் சேரும். இதில் இருக்கவங்க எல்லாரும் ஐயாவை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஐயாவால் தான் எங்களுக்கு இந்த நிலைமை, இந்த உயர்ந்த நிலைமை, நிலைமைன்றப்ப இந்த உயர்வுன்றது ஐயா உங்களால் மட்டும்தான் ஐயா. என்றைக்கும் உங்களுக்கு நன் நன்றி கடமைப்பட்டிருப்போம். நாங்களும் A L P family ஃபுல்லாக என்றைக்குமே நன்றி கடமை. உங்களை பேசினாலே எங்களுக்கு மனசில் ஒரு ப சந்தோஷம் வருது. கண்டிப்பாக உங்கள் பார்வை, குரு பார்வை கோடி நன்மைன்ற மாதிரி உங்களுடைய பார்வை எப்பயுமே எங்கள் மேலே பட்டுக்கிட்டே இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும். மேன்மேலும் நாங்கள் ப படித்து இன்னும் நிறைய ஜாதகத்தை நிறைய ஆராய்ச்சி பண்ணி இன்னும் நல்ல விதமாக அனைவருக்கும் நல்ல பலன் சொல்லி உங்கள் ஆசீர்வாதத்தில் நீங்கள் எங்கள் நாட்கள் வந்து எங்களுடைய மனசுல இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி எப்பயுமே நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஐயா சொன்ன மாதிரி உங்களை, எங்கள் ஆசிரியர் பெருமக்களையும், எங்கள் செந்தில்குமார் ஐயா அவர் எல்லாரையும் நினச்சிட்டு தான் ஐயா சொல்லுவேன். ஏன்னா உங்களோட உங் நீங்கள் இல்லாத நாங்கள் இல்லை, உங்களால் ஏஎல்பி, ஏஎல்பி இல்லாத நாங்கள் இல்லை. அப்போது நாங்கள் இதில் ஒவ்வொரு விஷயத்துலையும் உள்ளூர்ந்து நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ஒரு பாடம் தான் ஐயா. அதை எங்கள் மனசில் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னேற்றம், உள்ளே வந்ததும் மாற்றம், ஏற்றம் முன்னேற்றத்தில் நாங்கள் கடைசி வரைக்கும் உங்களோட பயணிக்கணுன்றது எங்களுடைய ஆசையை. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஐயா வந்து இந்த அரிய பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சதுக்கான சாதாரண விஷயம் கிடையாது. போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்ன்ற மாதிரி எவ்வளோ அவருக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்கும். அவ்வளோ எவ்வளோ பே பேசியிருப்பாங்க, போற்றியும் பேசியிருப்பாங்க, நிறைய பேர் தூற்றியும் பேசியிருப்பாங்க. அதை காதில் வாங்காத அவர் எவ்வளோ உழைச்சி, அவர் மட்டும் இல்லை, அவர் கூட எவ்வளோ பேர் உறுதுணையாக இருந்திருப்பாங்க. எனக்கும் இந்த மாதிரி ஒரு பேசுகிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்த என்னை ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னுடைய கோச் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி ஐயா. A L P என்ற விதையை விதைத்து ஐயா அவர்கள் ஆராய்ச்சி என்னும் நீரை ஊற்றி விதை மரமாகி மரத்தில் பூ பூத்து பூ காயாகி காய் கனியாகி அந்த கனியை பறித்து A L P software என்ற ஜூஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. இது வேறு எங்கேயாவது சாத்தியமானா சொல்ல முடியாது, எங்கேயும் சாத்தியம் இல்லை. அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக போயிருக்காங்க. இன்னும் அடுத்த அட்வான்ஸ் லெவலும் வரப்போகுதுன்றாங்க. இப்போ இதுவே அட்வான்ஸ்னால் இதை விட அட்வான்ஸ் லெவல் வந்ததுன்னா நம்ம சொல்கிறதுக்கு எப்படி இருக்குன்னே தெரியல. நம்ம கூகுளில் போய் எதாவது சர்ச் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அந்த ரிசல்ட் வரத்துக்கு, தகவல் வரத்துக்கு எப்படியா இருந்தாலும் ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். ஆனால் நம்ம ஏஎல்பியில் போய் நமக்கு என்ன தகவல் தேவையோ அதை நம்ம டைப் பண்ணி டச் பண்ணுறதுக்குள்ளே ரிசல்ட்டு எப்போ எப்போன்னு நமக்கு முந்திட்டு முன்னாடி வர அளவுக்கு அவ்வளோ வேகமாகவும் அதிவேகமாக வேகம் அதிவேகமாகவும் அட்வான்ஸாகவும் இருப்பது பார்த்தீங்கன்னா அதுதான் ஐயா. இது வந்து எப்படின்றது தெரியலையா. இது இறை செயலால் தான் முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தனித்து முடியும்னு இல்லை. ஐயா வந்து இறைவனோட அவதாரமாக இந்த கலியுகத்தில் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்கு அப்பப்போ அங்கங்கே அத்தி பூத்தாற் போல் சித்தர்கள் வருவாங்க. அது போல் ஐயா வந்து கலியுக சித்தராக நம்ம முன்னாடி கர்ம யோகியாக வந்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். எல்லாருக்கும் இவ்வளோ பயன்பாடு கிடைக்கிற அளவுக்கு ஒருத்த ஒரு விஷயம் அவங்க உண்டாக்கியிருக்காங்க, செய்திருக்காங்கன்றது அது சாதாரண விஷயம் இல்லையா. அந்த மாதிரி ஏஎல்டி வந்து எங்களுக்கு பழச்சாறாக கொடுத்துருக்கீங்க. இந்தாங்க இந்த சாறாக நீங்கள் இது பண்ணுங்கன்னு எங்களுக்கு அந்த அளவுக்கு சுலபமாக்கிட்டீங்க. ஒரு ஜாதகத்தை வந்து இந்த அளவுக்கு சுல சுலபமாக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம், மகத்தான விஷயம். நன்றி வந்து சிறிய ஒரு வார்த்தையில நன்றி இல்லை, அதை விட பெரிய வார்த்தை நம்ம நன்றி உணர்வை காட்டுறதுக்கு பெரிய வார்த்தை என்னென்னா, இதை நாங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு, மக்களுக்கு வந்து நல்ல விதமாக நல்ல விஷயங்களை செய்யணும், மக்கள் வாழ்க்கைக்கு நம்ம ஒரு பாடமாக இருந்து அவங்க வழிகாட்டணுன்றது நல்லபடியாக செய்தால் தான் இதுக்கு நாங்கள் செய்கிற பலன்.